என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இது வந்து பூசணிக்காய் சீசன். பூசணிக்காய் நான் ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்திருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு பெரு வெங்காயம், சின்ன வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் ஒரு 1/4 மூடி அளவு தேங்காய், ஜீரகம் 1 டீஸ்பூன், சோம்பு ஒரு அரை டீஸ்பூன், மிளகு ஒரு 10, அப்புறம் காஷ்மீர் மிளகாய் ஒன்று போட்டிருக்கிறேங்க. இது காரம் இருக்காது. 2 குண்டு மிளகாய் போட்டிருக்கிறேன். கொத்தமல்லி ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளரில், சின்ன டம்ளர் ஒரு 100 கிராம் பிடிக்கும். அந்த டம்ளரில் பருப்பு எடுத்து ஒரு 10 நிமிஷமாக ஊறிக்கிட்டு இருக்குதுங்க. சாம்பார்னு சொல்ல முடியாது, பூசணிக்காய் குழம்பு அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் இந்த மாதிரி நிறைய பேர் இது மாதிரி வச்சுருக்க மாட்டாங்க. நாங்கள் இந்த மாதிரி தான் குழம்பு வைப்போம். இந்த பூசணிக்காவில் இந்த மாதிரி குழம்பு வைப்போம். இது சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் படி பார்த்தீங்கன்னா. அதை நான் அடிக்கடி வைப்பேன். சரி, இன்றைக்கி இதை உங்களுக்கும் சொல்லாமேன்னு சொல்லிகிட்டு இருக்கிறேங்க. கொத்தமல்லி, ஜீரகம் இதெல்லாம், இந்த தேங்காய் இதெல்லாம், இந்த ரெண்டு இதையும் நம்ம வந்து வறுத்துருவோம். இப்போ நம்ம எப்படி வைக்கணும்னு பார்க்கலாங்களா? இப்போ இதை நம்ம குக்கரில் தாங்க வைக்க போகிறோம். ஒரு பருப்பு வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். நீங்கள் வந்து ஊற வைக்க டைம் இல்லை அப்படின்னா ஒரு விசில் சேர்த்து விட்டுக்கலாங்க இந்த பருப்பு. அப்புறம் இந்த வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, கொத்தமல்லி கீரை, அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, இந்த பூசணிக்காய், இது எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாங்க. இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு குறைஞ்சது ஒரு 1/2 லிட்டர் தண்ணி ஆகிற மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். போதும், அதாவது மூழ்கிற அளவு ஊற்றினா போதுங்க, ரொம்ப அதிகமாக ஊற்ற வேண்டாம். இப்போ இதை மூடி வச்சு ஒரு 3 விசில் மட்டும் விடலாங்க. இப்போ நம்ம ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுக்கலாங்க, கொஞ்சமாக, இவ்வளோதான். இதெல்லாம் கொஞ்சம் வறுக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. பருப்பு வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி நல்லா வாசம் வருதுங்க. சீரகம் இதெல்லாம் நல்லா வாசம் வருது. ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுபட்டுருங்க, போதும், நிறுத்திக்கலாம். இப்போ இந்த தேங்காய் இது கூடவே போட்டுக்கலாங்க. போட்டு ஒரு பரட்டு பரட்டிடலாம்.
இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாங்க. விசில் வந்து 3 விசில் வந்து நிறுத்திட்டுங்க. இப்போ இதை நம்ம வறுத்த சாமான்கள்லாம் ஆறிடுச்சு. இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஓரளவுக்கு பரப்பரன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. ரொம்பவும் ஃபைனாக அரைக்க வேண்டாம். இந்த அளவு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா ஒரு 3 விசில் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை அப்படியே லேசாக மசிச்சுக்கலாம். அதாவது பூசணிக்காய் வந்து முழுமையாக மசியக்கூடாது, பருப்பும் முழுமையாக மசியக்கூடாது. அந்த மாதிரி சும்மா லைட்டாக இப்படி பண்ணாவே போதுங்க. போதுங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம புளி ஊற வச்சிருந்தீங்களா, அதை அந்த தண்ணி புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுங்க. நம்ம இந்த அத்திக்கு உப்பு இல்லைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாங்க. போட்டு திரும்ப ஒரு தடவை ஒரு கொதி விட்டு நிறுத்தலாங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை. இதை அப்படியே எடுத்து கொட்டிக்கலாங்க. ஒரு கொதி வந்துருச்சுங்க, போதும். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டு நிறுத்திடலாம். நமக்கு பூசணிக்காய் சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை பூசணிக்காய் சாம்பார் சொல்லக்கூடாது, பூசணிக்காய் குழம்பு. நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.